என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
panjaman.
Jai Bhim. நுங்கை வீபா இளையபாபு, அமைப்பாளர், அம்பேத்கர் மக்கள் கழகம். இந்த பதிவு, இந்த நேர்காணல் எதுக்கென்றால், தொடர்ச்சியாக தமிழகத்தில், குறிப்பாக இந்த 2025 தொடக்கம் முதல் இன்று வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பட்டியல் சமூக மக்கள் தாக்கப்பட்டும் படுகொலை செய்யப்பட்டும் பாலியல் வன்புணர்ச்சி செய்யப்பட்டும் தொடர்ச்சியாக இந்த சமூக மக்கள் பாதிப்பு அடைந்து வருகின்றனர் என்ற செய்தியை முதல் பதிவு செய்கிறேன். சமூக நீதி பேசும் திமுக அரசு இதற்கு பதில் என்ன? குறிப்பாக நேற்று இரவு ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தை சார்ந்த நாங்குநேரி சேர்ந்த சகோதரர் மாணவர் சின்னதுரை அவர்கள் ஒரு சில மாதங்கள் முன்பு, அதாவது சென்ற ஆண்டு கூட படிக்கும் மாணவர்களால் தாக்கப்பட்டு மருத்துவமனை அனுமதி செய்யப்பட்டு சிகிச்சை பெற்று மீண்டு வந்தார். அதே மாணவரை நேற்று இரவு சில மர்ம நபர்கள் 5 பேர் கொண்ட கும்பல் அவரை வெட்டி தாக்கல் செய்யப்பட்டு இன்று மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ச்சியா ஒரே மாணவரை 2 முறை தாக்கப்படுவதற்கு காரணம் என்ன? இந்த பட்டியல் சமூக மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் இது போல் பாதிக்கப்பட்டால் இந்த ஆளுகின்ற திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? சாதிய வன்மம் நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நேற்று கூட விடுதலை சிறுத்தைகளின் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர் பதிவு செய்திருந்தார். உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் அதிகமாக பதிவு செய்துள்ளது, வன்கொடுமை வழக்குகளும் வன்கொடுமை அதிகமாக போகுதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆனால் ரவிக்குமார் அவர்கள் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கின்ற சூழலில் தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? சின்னதுரை என்னதான் தப்பு பண்ணாரு எனக்கு ஒன்றும் புரியல. தொடர்ச்சியாக அந்த மாணவன் தாக்கப்படுவதற்கு என்ன தப்பு செய்தார்? சின்னதுரை என்ன தப்பு செஞ்சாரு? இல்ல அவர் தாக்கப்பட்ட அந்த நபர்கள் இது கைது செய்யப்பட்டிருக்காங்களா? இல்ல ஏற்கனவே அந்த கைது செய்த நபர்கள் உரிய விசாரணை பண்ணி அதுக்கான காரணத்தை என்ன கண்டறிஞ்சு அதுக்கு அந்த பிரச்சனை தீர்க்கும் அரசாங்கம் நிரந்தர தீர்வு என்ன முயற்சி பண்ணலன்ற அடிப்படையில தான் திருப்பி அந்த தாக்குதல் நடந்திருக்கு. முதலே நடக்கும் போது அதை தீவிரமா விசாரணை பண்ணி அதை அந்த உரிய நபர்களை கைது செய்து தண்டனை கொடுத்திருந்தா இப்ப இது நடந்திருக்காது. இப்ப இது நடந்திருக்காது. தாக்கப்பட்ட மாணவன் திருப்பியும் தாக்கப்படுறேன்னு சொன்னா அப்ப அந்த பிரச்சனை தொடர்ச்சியா இருக்குதுன்னு அர்த்தம். அது இது அரசாங்கம் வந்து மெத்தன போக்கு தான் காரணம். ஒரு பிரச்சனை நடந்தா அந்த பிரச்சனை முழுமையா தீர்க்க அரசாங்கம் முடிவெடுக்கிறது இல்லை. குறிப்பா இந்த பட்டியல் சமூக விஷயத்துல திமுக அரசு தெளிவா இருக்குது. ஒரு நிகழ்வு நடந்தா அது காரணத்தை மாத்தி சொல்லிக்கலான்றது தெளிவா இருக்குது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில விழுப்புரத்துல அந்த திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு, அரசாங்கத்தால் திறக்கப்படும் சொன்னாங்க. அரசாங்கம் கோயில் திறந்திருக்கு. அது சமூகத்தை அந்த இன்னொரு சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து பட்டியல் சமூக மக்கள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. அரசாங்கம் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்துது. ஏன் பேச்சுவார்த்தை நடத்துற? கோவில் என்பது பொதுவானது, கடவுள் என்பது நீ பொதுவானதுன்னு சொல்றீங்களே, எல்லாரும் எல்லாம் கும்பிடலாம், எல்லாம் உள்ள அனுமதிக்கலாம்ல. அப்ப யாரு எதிர்த்து நிக்கிறான் அவங்களை வந்து பிசிஆர்ல கைது பண்ண வேண்டியதுன்னா ஒரு 10 பேர் நீங்க கைது பண்ணுங்க, பிசிஆர்ல போடுங்க, உள்ள போடுங்க, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது மாறும்ல.
ஏன் அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது? ஏன் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? அவங்க பேசுறது அநியாயம் தெரியுது, சமூக நீதிக்கு எதிரானது தெரியுது. அப்ப அவங்க பிசிஆர்ல கைது பண்ணி அவங்க நடவடிக்கை எடுத்து அவங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா அப்புறம் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க போகுது? ஏன் கைது பண்ண மாட்டேங்குது அரசாங்கம்? யாரை பாதுகாக்கிறீங்க? ஏன் இந்த பட்டியல் சமூக மக்கள் மட்டும் இந்த திமுக ஆட்சியில வஞ்சிக்கப்படுறாங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் இந்த மக்கள் பயந்து பயந்து வாழ்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எந்த ஒரு வாழ்க்கையிலும் எங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்கின்றது, எதுவும் பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை, எந்த சூழ்நிலை ஒரு இது கிடையாது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு 130வது ஆண்டு பிறந்தநாள் விழா, பாபா அம்பேத்கர் பிறந்தநாள் விழா, அதாவது தலித் இயக்கங்களை விட திமுக அதிமுக தான் மிக விமர்சையா கொண்டாடினீங்க. தலித் இயக்கங்களை விட திமுக அதிமுக தான் அம்பேத்கர் பிறந்த அப்படி கொண்டாடினீங்க. எதுக்கு கொண்டாடினீங்க? யாரை ஏமாத்த கொண்டாடினீங்க? தேர்தல் வருது, இந்த மக்களோட வாக்கு வாங்கணும். ரெண்டாவது தமிழ்நாட்டை தொடர்ச்சியா இது போல வன்கொடுமைகள் நடக்குது, இது எதுவுமே நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அப்ப இந்த மக்களை ஏமாத்தா அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டா இவங்க ஏமாந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நான் ஒரு நாடகம் நடத்துனீங்க. 14வது மிகப்பெரிய நாடகம் நடத்துனீங்க. அதுல துரைமுருகன் சொல்றாரு, எல்லார் வீட்டுல அம்பேத்கர் படம் வச்சு, நாங்க எங்க வீட்டுல அம்பேத்கர் படம் நாங்க பிறந்தவங்க வச்சுட்டு இருக்கோம், நீ வைப்பா முதல்ல உங்களை அம்பேத்கர் படத்தை நீங்க வைங்க, எங்களுக்கு நீங்க சொல்லாதீங்க, எங்களுக்கு சொல்லாதீங்க. அதனால நான் என்ன பதிவு செய்யறேன்னா, காவல்துறை என்ன பண்ணுது, பாதுகாக்கப்பட வேண்டிய காவல்துறை என்ன பண்ணுது? நேற்று முன்தினம் கூட திருநெல்வேலியோ தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு தனியார் பள்ளியில ஒரு கூட படிக்கிற மாணவன் இன்னொரு மாணவன் போய் கத்தியால வெட்டி இருக்கிறான். திருச்சி ஸ்ரீரங்கத்துல ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு முதியவர் வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டா சொல்லி தாக்கப்பட்டு ஒரு வெட்ட தலையில வெட்டி இருக்காங்க. தொடர்ச்சியாங்க இதை விட அப்படி எண்ணிக்கிட்டே வரலாம் போல. ஏன் இப்படி நடக்குது? தமிழக அரசு ஏன் எதுலையுமே ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு எடுக்க மாட்டாங்க? ஒரு கைது செய்து சும்மா ஒரு டிராமா பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கை பத்தி என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி நீங்க மெத்தன போக்கா இருக்கின்றதால தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன் என்ன பண்றீங்க? தமிழக சமூக நீதி பேசுகின்ற திமுக அரசு என்ன பண்ணுது? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்தாம திசை திருப்புறீங்க. மக்கள் பிரச்சனையை பத்தி கவலைப்படாம ஹிந்தி எதிர்ப்பு ஒரு பக்கம் பேசுறீங்க. அப்புறம் என்ன ஃபண்டு இந்த அலர்ட் பண்ண மாட்டேன் அது ஒரு பக்கம் கதை பேசுறீங்க. எங்களோட பணத்தை திருப்பி அனுப்புறீங்க. எங்களுக்கு கொடுக்க பணத்தை முழுசா எங்களுக்கு செலவு பண்ண மாட்டேன் அதையும் திருப்பி அனுப்புறீங்க. எங்க மக்கள் பாதிக்கப்பட்டா அதுக்கான நீதி அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எதுவுமே இல்லாமையா தமிழ்நாடு அமைதி பூங்கான்றீங்க. இப்போ ஒருத்தர் நான் தேடுறேன், அப்பாவை எங்க நான் தேடுறேன், சபாநாயகர் அப்பாவை எங்கதான் இருக்கீங்க இப்போ? இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ நாங்குநேரில் தாக்கப்பட்ட மாணவன் மீண்டும் தாக்கப்பட்டிருக்கான், அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்பாவு? மேல்பாதி கோயில அரசாங்கமே திறக்குது, பட்டியல் சமூக மக்கள் உள்ள விடக்கூடாது, இன்னொரு சமூகம் எதிர்ப்பு. அப்பாவு இப்ப இது என்ன பதில் சொல்றீங்க மிஸ்டர் அப்பாவு? இதெல்லாம் பதில் சொல்லி, இதெல்லாம் சாதிய வன்கொடுமை இல்லையா? சாதிய பிரச்சனை இல்லையா மிஸ்டர் அப்பாவு? எங்க போனீங்க மிஸ்டர் அப்பாவு? எங்க போனீங்க? பதில் சொல்லுங்க மிஸ்டர் அப்பாவு. எங்களுக்கு பதில் வேணும். உங்ககிட்ட நீங்க தானே சொன்னீங்க தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு, சமூக நீதி பேசுகின்ற மாநிலமாக இருக்கின்ற சொன்ன அப்பாவு இப்ப எங்க போனாரு? அப்ப இதெல்லாம் என்ன?
வேற என்ன, வேற எந்த பிரச்சனையா? குடுக்கல் வாங்க பிரச்சனை நடந்ததா? இல்ல சின்னதுரை போயிட்டு எங்க கடன் வாங்கிட்டாரு வட்டி குடலாம் வெட்டிட்டானா? இல்ல மேல்பாதி கோயில்ல வந்து பட்டியல் சமூக மக்கள் உட்காந்து உள்ள தப்பா எதுவும் செஞ்சுட்டாங்க அதனால உள்ள விட மாட்டாங்களா? சொல்லுங்க. இதை இப்படி நினைச்சா சொல்லுங்க மிஸ்டர் அப்பா, எதுனா பதில் சொல்லுங்க. அப்பாவது பதில் சொல்லணும். நீ சொன்னல சாதிய பிரச்சனையே இல்லைன்னு சொன்ன, இப்ப இதுக்கு பதில் சொல்லு. இப்ப நடக்கிற இந்த விஷயம் என்ன விஷயம்? காவல்துறை சட்ட ஒழுங்கு திமுக அரசுல தோற்று போய்விட்டது, அதை நீங்க ஒத்துக்கணும். தமிழகமும் தீண்டாமை மாநிலமாக அறிவிக்கப்பட வேண்டும். இது வந்து தீண்டாமை மாநிலமாக அறிவிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி இங்க உத்தரப்பிரதேசல காரணம் உன் மாநிலமே இங்க சரியில்லை. அங்க சொல்ற நீ காட்டு மிராண்டி போல வாழ்ந்துட்டு இருக்கானுங்க, மதம் வெறி பிடிச்ச ஆடுறானுன்னு சொல்ற. நீ சமூக நீதி பேசுற, உன் இடத்துல ஏன் அப்படி நடக்குது? அப்போ யார் ஏமாத்துற? நீ சமூக நீதி சொல்றல, இது பெரியார் மண் சமூக நீதிமான் சொல்ற, அந்த மண்ணுல ஏன் அப்படி நடக்குது? அதுக்கு பதில் சொல்லு. காட்டு மிராண்டே காட்டு மிராண்டி தான் இருப்பான். ஆனா நீ இங்க நாகரிகம் அடைஞ்சிட்டு சொன்னல, எல்லா கல்வியும் கொடுத்துட்டுன்னு சொல்றல, இங்க ஏன் நடக்குது? மாணவர் மத்தியில் ஏன் நடைபெறுது? அதான கேள்வி. தொடர்ச்சியாக மாணவர்கள் தாக்கப்படுகின்றார்கள். மாணவன் மாணவனை தாக்குறான், சாதி ரீதியா தாக்குறான். ஏன் அந்த உணர்ச்சி இங்க வருது? அப்போ பள்ளிகள் சாதி வளர்க்கப்படுகின்றதா சொல்லுங்க? பள்ளியில் சாதி வளர்க்கப்படுகின்றதா? ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ண சொன்னீங்க. அந்த அறிக்கையில இருக்கிற அந்த அது நடைமுறையில அமல்படுத்தினீங்களா? அது ஓரம் வச்சுட்டீங்க, அதையும் பின்பற்ற நீங்க. வேங்க வயல்ல குற்றவாளிகளை, அதாவது பாதிப்பு குற்றவாளி வச்சு அந்த வாழ்க்கையை ஒரு கதை முடிட்டீங்க. யார் பாதிப்படுது அவனே குற்றவாளி சொல்லி கதையை முடிச்சிட்டீங்க. எல்லாமே இப்படியே பண்ணிட்டு இருந்தா, ஆனா ஒண்ணு திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழக முதல்வர் அவர்களே, 26 தேர்தல் இருக்கு, அதுல பார்ப்போம். கண்டிப்பா கண்டிப்பா 26 தேர்தலுக்கு இதுக்கான பதில் கண்டிப்பாக பட்டியல் சமூக மக்கள் காட்டுவாங்க. அது உங்க கையில தான் இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்குறா ஓட்டை மாத்தி நாங்க போட்டு போயிட்டே இருந்தா திமுக என்ன பண்ண போறீங்க பார்க்க தானே போறீங்க. 26 தேர்தல், 26 தேர்தல் தான் டெட்லைன் உங்களுக்கு. என்ன வேணா நீங்க பண்ணுங்க. ஆனா 26 தேர்தல் ஒட்டுமொத்த கோபத்தை காட்டுவோம். அந்த ஒட்டுமொத்த கோபத்தை காட்டுறதுக்கு அம்பேத்கர் மக்கள் கழகம் அங்கம் வகிக்கின்ற ஷெட்யூல்டு கூட்டணி சார்பாக நாங்க தொடர்ச்சியாக இதை எடுத்து போராடணும். நாங்க இன்று கூட ஒரு அறிவிப்பு தான். ஷெட்யூல்டு கூட்டணி சார்பாக நாளை காலை 11 மணி அளவில் இது சம்பந்தமா ஒரு கண்டன முழக்க ஆர்ப்பாட்டம் நாங்கள் வச்சு பதிவு செய்யறோம். இடம் பின்பு நாங்க அறிவிப்போம். கண்டிப்பாக நாங்க பண்ணுவோம், நாங்க தொடர்ச்சியா பண்ணுவோம். வர சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்ப்பாக யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாக நாங்க நிற்போம். ஷெட்யூல்டு கூட நாங்க கண்டிப்பா நிற்போம். எங்க மக்கள் என்னதான் பண்றாங்க தெரியல, அந்த அளவுக்கு பாதிப்பு. ஒவ்வொரு நேரம் அவங்க துன்பத்துல சென்னை மாநகரத்துல நாங்க அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க என்ன பண்ண முடியாதனால. ஆனா சென்னையை தாண்டி எங்க பட்டியல் சமூக மக்கள் வாழும் பகுதியில ஒவ்வொரு பகுதியில எந்த நேரத்துல என்ன பிரச்சனை வரும் தெரியும் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக அரசு கூச்சப்படாம நீங்க சமூக நீதி பேசுறீங்க, சமூக நீதி அரசுன்றீங்க, சமூக நீதி மன்றீங்க, ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க, எங்களை ஏமாத்திட்டே இருக்கீங்க. இன்னும் 2 நாட்களுக்குள் இந்த நாங்குநேரி பிரச்சனை, சின்னதுரை பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று சொன்னால் ஷெட்யூல்டு கூட்டணி சார்பாக தொடர்ச்சியாக சென்னை மாநில தலைநகரில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும்.
கண்டிப்பாக நடத்தப்படும், கண்டிப்பாக நடத்தப்படும் என்று என்னோட கண்டனத்தை பதிவு செய்வதோடு ஷெட்யூல்டு கூட்டணி சார்பாக இது சம்பந்தமாக தலைவர்கள் ஆலோசிக்கப்பட்டு விரைவில் சென்னையில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த சாதிய படுகொலைகள், சாதிய பாலியல் வன்பொருள்களை இதெல்லாம் கண்டிச்சு சென்னை மாநகரத்துல ஷெட்யூல்டு கூட்டணி சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும், தமிழக அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு செய்ய எனக்கு உறுதுணையாக இருந்த panjaman YouTube channel நிர்வாக இயக்குனர் அருமையண்ணன் பொன் ராசேந்திரன் அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கத்தையும் தருகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.